அதெப்படி நான் விடுவேன்? கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி இருந்தாலும் முதலமைச்சர் என்ற உயரிய பதவியை வைத்துக் கொண்டுதானே கட்சியை கபலீகரம் செய்தது வரலாற்றிலிருந்து மறைக்கவும் மறக்கவும் முடியாது. கட்சியில் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி இருந்தாலும் முதலமைச்சர் என்ற உயரிய பதவியை வைத்துக் கொண்டுதானே கட்சியை கபலீகரம் செய்ததை வரலாற்றிலிருந்து மறைக்கவும் மறுக்கவும் முடியாது. மாபெரும் மக்கள் சக்தியை கொண்ட மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலங்களில் கூட தனக்கு கீழ் உள்ள தொண்டர்களையும் தன்னை விட உயர்த்தி அழகு பார்த்தவர் என்றால் யாராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். அப்படி இருந்த இயக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ற சின்ன கருணாநிதி என்று தலை தூக்க ஆரம்பித்தாரே, அன்று துவங்கியது ஒவ்வொருவரின் வளர்ச்சிக்கான தடை என்பதை விட இயக்கத்தின் வளர்ச்சிக்கான தடை என்றுதான் கூற வேண்டும். ஆம், தான் முதலமைச்சராக இருந்தபோது இயக்கத்திற்கு ஆளும் மத்திய அரசின் அமைச்சரவையில் இடம்பெறும் வாய்ப்பு வாயில் கதவை தட்டிய போது கூட மத்திய அமைச்சர் பதவியை இயக்கத்தில் உள்ள மக்களவை அல்லது மாநிலங்களவை உறுப்பினருக்கு வாங்கி கொடுத்தால் தனக்கு நிகராக இருப்பார்களே, நாம் எப்படி முதலமைச்சர் பதவியை வைத்துக்கொண்டு கட்சியை கபலீகரம் செய்தோமோ அதே போல் நம்மிடம் இருந்து பதவியை கபலீகரம் செய்து விடுவார்களே என்ற படபடப்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கும் அல்லவா? இதை மறுக்க நினைத்தால் உங்க எடப்பாடி பழனிசாமி தான் பொழுதுபோக்கு செயலாளராக உள்ளாரே, இங்கே எதிர்க்கட்சி தலைவர் பதவியை தன்னுடன் இருக்கும் யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு விட்டுத்தர சொல்லுங்கள் பார்க்கலாம்.